ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே அதிசயம் பற்றி தெரிஞ்சிருக்கும். அது மதுரையில் இருக்குது. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த கோடை விடுமுறையில் குழந்தைங்க முதல் பெரியவங்க வர யார் வேணாலுமே இங்கே போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். எப்போவுமே அந்த 10 o'clock start ஆகுது. 10 o'clockலேருந்து 3 o'clock வர வாட்டர் ஃபால்ஸ், போட்டிங் எல்லாமே நிறைய உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய இடம் இதில் இங்கே இருக்குது. ஒன் டே உங்களுக்கு போகிறதே தெரியாது. அந்த அளவுக்கு நல்லா என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு வரலாம். குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. இப்போ எங்கே போகிறது இந்த வெயிலில் நினைக்கிறவங்க அவசியம் ஒரு முறை இங்கே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பெரியவங்களுக்கு 800 ரூவா சார்ஜ் பண்ணுறாங்க, குழந்தைங்களுக்கு 500 ரூவா சார்ஜ் பண்ணுறாங்க. கடல் அலை வர்ற மாதிரியும் இங்கே செட் பண்ணியிருக்காங்க. அது டைமிங்க்கு தான். மற்றபடி நம்ம தண்ணியில் எல்லாத்துலேயுமே விளையாடலாம். இந்த கடல் அலை மட்டும் டைமிங்க்கு அவங்களே சொல்கிறாங்க, அனௌன்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் இங்கே போய் விளையாடலாம், கடல் அலை வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நல்ல குழந்தைங்க எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. நமக்குமே அது வந்து கடலில் இருக்கிற ஒரு ஃபீல் ஆகுது. அந்த அளவுக்கு அலை வந்து அடிக்குது. அப்புறம் அவங்க வந்து பார்க் மாதிரியும் வச்சுருக்காங்க. ஒன் டே ஃபுல்லாக உங்களுக்கு டைம் பத்தாது. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இங்கே நல்லா என்ஜாய் பண்ணலாம். பார்க் ஓப்பன் பண்ணுறது வந்து 4 o'clockட்ட ஓப்பன் பண்ணுறாங்க. இங்கே எல்லாம் விளையாண்டு முடிச்சுட்டு அப்புறமா நாம் இங்கே போய் பார்க்கலாம். ஈவினிங் இது வந்து 7 o'clock வர இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. கண்ணாடி அறை அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அப்புறம் இது ஃபால்ஸு அந்த மாதிரியும் குற்றாலத்தில் இருக்கிற ஃபால்ஸ் மாதிரியும் அவங்க செட் பண்ணி இங்கே பாருங்கள், இந்த பையன் எப்படி வெளியில் போகிறதுன்னு தெரியாமல் அப்புறம் ஓடுறத. ஊஞ்சல் இது ஒன்லி பெரியவங்களுக்காக மட்டும்தான், சின்னவங்கெல்லாம் அதில் அலௌடு கிடையாது. பெரியவங்க மட்டும் இந்த ஊஞ்சலில் விளையாடலாம். இதுவுமே குழந்தைங்க வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் சேஃபாக இருக்காங்க. நம்மளை கீழே வந்து விழுறப்ப அவங்க பிடிச்சி இழுத்து விடுறதுக்கு, இந்த எழுப்பி விடுறதுக்கெல்லாம் ரெடியாக அங்கே அவங்களே அதிசயத்தில் உள்ளவங்களே அவங்க ஒர்க் பண்ணுறதுக்காக தனியாக அவங்கள வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வெயிலில் இந்த குளு குளுன்னு இந்த இடத்துல போய் நாம் என்ஜாய் பண்ணுறது ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அவசியம் ஒரு முறை உங்கள் குழந்தைங்கள கூப்பிட்டு ஃபேமிலியாக நீங்கள் மதுரையில் இந்த இடத்துக்கு போயிட்டு வரலாம். நிறைய பேர் கன்னியாகுமரி, நாகர்கோவில் அந்த மாதிரி ஊரில் இருந்தெல்லாம் கூட நிறைய பேர் இங்கே வந்திருந்தாங்க. அவ்வளோ தூரத்துலேருந்து இங்கே வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுக்காக வந்திருக்கோன்ற மாதிரி சொன்னாங்க. குழந்தைங்களோட வந்திருந்தாங்க. நல்லா இருக்குது. ஃபுட்டுமே இங்கே கிடைக்கிது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபுட்டு, வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாமே இருக்குது. நீங்கள் விரும்பி சாப்பிட்லாம், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவசியம் ஒரு முறை மதுரையில் இந்த பொழுதுபோக்கு இடத்துக்கு போயிட்டு வர்றது நல்லது.